முதலில் விஜய்க்கு NEETக்கு Full Form என்ன தெரியுமா? நீட் சர்ச்சை விழாவில் கலந்து கொண்ட மாணவியின் பெற்றோர் பதிலடி. இந்த அவமானம் விஜய்க்கு தேவையா? நடிகர் விஜய் சமீபத்தில் ஏற்பாடு செய்துள்ள மாணவர் மாணவி சந்திப்பு நிகழ்வில் சட்டமன்ற தொகுதி வாரியாக மாணவர்கள் மாணவிகளை சந்தித்து அவர்களுக்கு விருது வழங்கி வருகிறார். இதில் தற்பொழுது 2 கட்டமான சந்திப்பு நடைபெற்றுள்ளது. ஏற்கனவே விஜய் நடத்திய முதற்கட்ட சந்திப்பில் பேசிய பேச்சுக்கள் எதுவும் சொல்லும்படியாக இல்லை. குறிப்பாக விஜய் மத்திய மாநில அரசுகளுக்கு அஞ்சுகிறார் என்கிற விமர்சனம் எழுந்தது. அதாவது இன்று நீட் தேர்வு குறித்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வரும் நிலையில் விஜய் மாணவர் சந்திப்பில் நீட் குறித்து அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை பேசியிருக்க வேண்டும். ஆனால் விஜய் நீட் குறித்து வாயே திறக்கவில்லை. ஒருவேளை நீட் தேர்வுக்கு ஆதரவாக விஜய் பேசியிருந்தால் மாநிலத்தில் ஆளும் அரசுக்கு எதிராக போய்விடும் என்றும், அல்லது நீட் தேர்வுக்கு எதிராக பேசினால் மத்தியில் ஆளும் அரசுக்கு எதிராக போய்விடும் என்பதால் நாசுக்கா விஜய் நீட் தேர்வு குறித்து வாயே திறக்கவில்லை என்கிற கடும் விமர்சனம் விஜய் முதற்கட்டமாக நிகழ்த்திய மாணவர் சந்திப்பு நிகழ்வு குறித்து விமர்சனம் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து கடும் விமர்சனத்திற்கு மத்தியில் நீட் குறித்து விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற விஜய் மாணவர் சந்திப்பின் இரண்டாம் கட்ட நிகழ்வில் நீட் தேர்வு குறித்து தமிழக அரசின் நீட் விலக்கு மசோதாவிற்கு ஆதரவளிப்பதாக விஜய் மாணவர் சந்திப்பு நிகழ்வில் பேசியுள்ளார். மேலும் நீட் தேர்விலிருந்து விலக்கு கேட்கும் Tamilnadu அரசின் தீர்மானத்தை முழு மனதுடன் ஏற்கிறேன். நீட் தேர்வால் ஏழை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது அப்பட்டமான உண்மை. நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மை மக்களிடம் போய்விட்டது. நீட் தேர்வை ரத்து செய்வதே ஒரே தீர்வு என விஜய் பேசியுள்ளது பாஜக தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் நடிகர் விஜய் நீட் குறித்த பேச்சுக்கு பதிலடி கொடுத்து பேசுகையில், முதலில் விஜயிடம் நீட் தேர்வின் ஃபுல் ஃபார்ம் கேளுங்கள். அவர் மக்களை சந்திக்கணும். எதற்காக அவர் நீட் வேண்டாம் என கூறுகிறார் என கேட்க வேண்டும். ஏன் வேண்டாம் என 3 காரணங்கள் சொல்லணும். மக்கள் அதனை வைத்து புரிந்து கொள்வார்கள். நடிகர்கள் பின் ஏமாந்து போக மக்கள் தயாராக இல்லை. யாரோ எழுதி கொடுத்ததை அவர் பேசுகிறார். மேலும் கட் காப்பி பேஸ்ட் செய்வதை நிறுத்திவிட்டு எதற்காக நீட் கொண்டு வரப்பட்டது என்பதை ஆராய்ந்து உண்மை தன்மையை புரிந்து கொண்டு விஜய் பேச வேண்டும் என பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் தரமான பதிலடி கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விஜய் நடத்திய மாணவர் சந்திப்பு விழாவில் கலந்து கொண்ட மாணவியின் தாய் ஒருவர் விஜய் நீட் எதிர்ப்பு குறித்து பேசியதற்கு பதிலளித்துள்ளார். அதில் என் கணவரும் மருத்துவர்தான். எனினும் விஜய் நீட்டை பற்றி பேசியதில் எனக்கு உடன்பாடில்லை. எங்களுக்கு நீட் வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம் என விஜய் கூட்டத்தில் விருது வாங்கிய மாணவியின் தாயார் நீட் எங்களுக்கு அவசியம் என்று பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் வினோஜ் பி செல்வம் முதலில் விஜயிடம் நீட் தேர்வின் ஃபுல் ஃபார்ம் கேளுங்கள் என கிண்டலாக பேசியது விஜய்க்கு இந்த அவமானம் தேவைதானா என நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.